செங்கல்பட்டு அடுத்த கூடுவாஞ்சேரியில் போராட்டத்தில் ஈடுபட்ட செவிலியர்களை நள்ளிரவு நேரத்தில் போலீசார் கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்தில் இறக்கிவிட்டு சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. செங்கல்பட்டு அடுத்த கூடுவாஞ்சேரியில் 6வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்ட செவிலியர்களை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கி சென்று கைது செய்தனர். நிரந்தர வேலை, ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி MRP செவிலியர்கள் கடந்த 18ஆம் தேதி சென்னை சிவானந்தா சாலையில் போராட்டம் நடத்தினர். போராட்டத்தில் ஈடுபட்ட செவிலியர்களை போலீசார் கைது செய்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இறக்கிவிட்டனர். அங்கும் செவிலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அவர்களை கைது செய்து ஊரப்பாக்கத்தில் உள்ள திருமண மண்டபத்தில் போலீசார் அடைத்து வைத்தனர். இதனிடையே அமைச்சர் மா. சுப்பிரமணியனுடன் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததால் கடந்த 5 நாட்களாக இரவு பகல் பாராமல் செவிலியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் கூடுவாஞ்சேரியில் போராடிய செவிலியர்களை குண்டுக்கட்டாக பேருந்தில் கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்தில் போலீசார் இறக்கிவிட்டுள்ளனர். நள்ளிரவு நேரத்தில் திடீரென செவிலியர்களை அங்கு இறக்கிவிட்டு சென்றுவிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுவாஞ்சேரியில் இருந்து கள்ளக்குறிச்சி வரை நடுவில் உணவு, கழிப்பறைக்கு கூட செல்ல விடாமல் போலீசார் நடந்து கொண்டதாக போராட்டத்தில் ஈடுபட்ட செவிலியர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
இது வண்டி நம்பருங்க. எங்களை எங்கே கூப்பிட்டு போகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. வழியில் ஏதோ ப்ரெஸ்காரங்களா பின்னாடியே ஃபாலோலாம் பண்ணாங்க. அங்கேருந்து நாங்கள் எங்களெல்லாம் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் முழக்கமிட்டோம். இவங்களை பல வாட்டி சண்டை போட்டு கேட்டுட்டோம். சாப்பிட்றது கூட கீழே இறக்கல எங்களை. இந்த பஸ்ஸில் உள்ளவங்க மட்டும், மற்ற ஒரு 2-3 பஸ்ஸில் எக்ஸ்கியூஸ் பண்ணி கீழே இறக்கியிருக்காங்க. இவங்க எங்களை அது கூட இறக்கல. கை கழுவ கூட கீழே இறங்கல. பஸ்ஸில் இருந்துட்டே தான் கை கழுவணும். அப்புறம் இப்போ எல்லாரும் 100க்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் சொல்லி கொஞ்சம் காப்பாற்றுங்க, எங்கே போகிறோன்னு தெரியாமல் போயிட்டுருக்கோம், மிட் நைட்டில் லேடிஸுங்க போயிட்டே இருக்கிறோம், யாரும் எதுவும் பதில் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கங்க. தோழர்களே வணக்கம். இப்போ ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கேன்ல, MRP செவிலியர்களாகிய நாங்கள் கூடுவாஞ்சேரியில் அமைதியான முறையில் போராட்டம் நடத்தியவர்களை எல்லாரையும் ஒவ்வொரு பஸ்ஸாக ஏற்றி ஒவ்வொரு மாவட்டத்தில் இறக்கிவிட்டு கொண்டிருக்கிறார்கள். பாதி பேரை பஸ்ஸிலிருந்து இறக்கிவிட்டு விட்டார்கள். இன்னும் பாதி பேரை பஸ்ஸிலே வைத்திருக்கிறார்கள். ஏனென்று தெரியவில்லை. இந்த நள்ளிரவில் 24/12/2025 இந்த நள்ளிரவில் இத்தனை செவிலியர்களையும் நடு ரோட்டில் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாண்டு தோழர்களே.
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு அதுவும் நாங்களா போல வண்டியெல்லாம் வர வச்சு எங்களை அத்து மீறி செய்யறவங்க தான் கைது பண்ணுவாங்க. நாங்கள் நியாயமா ஜனநாயக முறைப்படி போராடிட்டு இருந்தோம். எங்களை 6 வண்டி 7 வண்டின்னு வண்டியே பத்தாம நாங்க ஊர்ல இருந்து கொண்டு வந்த எங்க வண்டியிலே எங்களை அரெஸ்ட் பண்ணி கிளாம்பாக்கத்தை நடு தெருவில் போய் விட்டாங்க. சாப்பாடு கூட கொடுக்காம என்ன மாதிரி சில செவிலியர்கள் சைதாப்பேட்டை GHல அட்மிஷன் ஆனோம். மயக்கம் போட்டு விழுந்தோம். சாப்பாடு கொடுத்து உண்ணாவிரத போராட்டத்தை முடிக்க சொன்னாங்க. அப்ப கூட அவங்க அந்த உண்ணாவிரதம் முடிக்கிறதுக்காக கூட சாப்பாடு கொடுத்து முடிக்கல. எங்களை அலக்கடிச்சாங்க. இவங்க திரும்ப கூடிட்டா நம்ம எப்படியாவது போராடி ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு சொல்லி பிடிக்கிறதுக்காக கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல போய் விட்டாங்க.
எங்களுடைய வாழ்வாதார உரிமைக்காக தான் போராடிட்டு இருக்கோம். ஒரு நாள் சம்பளம் வந்து 1000 ரூபாய் கூட இல்லை, 600 ரூபாய் நீங்க பாத்தீங்கன்னா கூட 18,000 தான் எங்களோட ஒரு நாள் சம்பளம். அந்த 7 நாளும் இங்க எங்களுக்கு வந்து லாஸ் ஆஃப் பேல தான் போக போகுது. அதை கூட நாங்க கவலைப்படாத, எங்க குடும்பத்தை கவலைப்படாத, எங்க குடும்பத்தை கூட பார்க்காத இங்க போராடிக்கிட்டு இருக்கிறது எங்க வாழ்வாதார உரிமைக்காக தான் போராடிக்கிட்டு இருக்கோம்மா. ஐயா, நீங்க அதை வந்து நீங்க கொஞ்சம் சம வேலைக்கு சம ஊதியத்தை கொடுங்க.
காலி பணியிடங்கள் இல்லை இல்லைன்னு சொல்றீங்க. எதிர்த்தாப்புலயே ஒரு கட்டடம் இருக்கு, அதுல வந்து இப்ப ஆள் எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? தற்காலிகமா ஆளை போட்டுட்டு திரும்ப அவங்கள வந்து எடுத்துருவாங்க. இந்த மாதிரி காலி நிறைய கட்டடங்களை மட்டும் எழுப்புனா போதுமா? இந்த மாதிரி கட்டடங்களுக்கு ஆளுங்களையும் போடணும். அதனால நாங்க சொல்றோம், எங்களோட கோரிக்கை ரெண்டே ரெண்டு தான்.
நிரந்தர பணியிடங்களை
நிரந்தர பணியிடங்களை உருவாக்கணும்.
உழைப்பு சுரண்டலை, எங்களுடைய செவிலியர்களின் உழைப்பு சுரண்டல் மிகவும் சுரண்டப்படுகிறது.
பணி சுமையை ஒரே ஆளு.
அந்த பிளாக்.
தயவு செய்து நம்ம சிஎம் அவர்கள் எங்களை கூப்பிட்டு பேசணும். எங்களுடைய கோரிக்கைகள் ஒற்றை கோரிக்கை, பணியிடம் நிரந்தரம் ஒன்றே எங்களுக்கு வந்து ஒற்றை கோரிக்கையாக இருக்கிறது.